மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை. உன்னை கண்டா பொழுதோ திருநாளு. அழகு அவள் கண்ணழகு, அவள் போல் இல்லை ஒரு பேரழகு.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லை அம்மா.
நீ பிரியா, உண்மையாவே இன்னைக்கு நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கடி. சாதாரணமாவே நீ அழகு, அதுலயும் இந்த புடவை, அந்த பூ, அப்பா ஆளை தூக்குறடி. என்ன சொல்ல, என் மனசு என்கிட்ட இல்ல, அது உன் பின்னாடியே சுத்துது. போத குறைக்கு நீ நானும் மட்டும்தான் இருக்கும். ஏதாவது பண்ணிடுவேணும்னு பயமா இருக்குடி.
டேய் விஜய், உன்னை தான்டா கேக்குறேன், அழகா இருக்கேனா?
ஆ ம் உனக்கு என்ன பிரியா, நீ எப்பவுமே அழகுதான். அதுல இன்னைக்கு கூடுதல் அழகா இருக்க, சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு அழகா இருக்க.
ம் thanks. காலையில இருந்து அம்மா அப்பா எல்லாரும் சொன்னாங்க தான், ஆனா என்னன்னு தெரியல, நீ சொல்றதை கேட்கணும்னு ஆசையா இருந்தது. அதனாலதான் நீயே வந்து சொல்லுவேன்னு பார்த்தேன். மாறமாட்டேன், எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்க. அதான் வேற வழி இல்லாம நானே கேட்டுட்டேன். சரி சரி, அதை சொல்லிட்டேல அழகா இருக்கேன்னு, ரொம்ப thanks. Okay okay, பாப்பா கொடு. பாப்பா ஓடி வாங்க ஓடி வாங்க, அம்மா கிட்ட வாங்க. குட்டிமாக்கு பொம்மை வேணுமா? அம்மா நிறைய பொம்மை வச்சிருக்கேன். நிறைய பொம்மை மட்டும் இல்லாம நிறைய ட்ரெஸ்ஸஸ் வச்சிருக்கேன். நேற்றுக்கு பாப்பாக்காக அம்மா என்னென்னலாம் வாங்கணும் தெரியுமா? அம்மா காட்டுட்டுமா உங்களுக்கு? சரி சரி சரி, என் பாப்பாக்கு இல்லாததான் எல்லாமே என் பாப்பாக்கு மட்டும்தான். இரு, அம்மா நிறைய வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். அப்ப சமத்தா பெட் மேல உட்காந்துக்கணுமா? அம்மா போய் கபோர்ட்ல இருந்து எல்லாமே எடுத்துட்டு வருவேணுமா, சரியா? சரி தங்கமே. அம்மா சீக்கிரம் எடுத்துட்டு வரேன். ம் இங்கேயே சமத்தா உட்காந்துப்பீங்களாமா. அம்மா போய் உங்களுக்கு எல்லாமே கொண்டு வருவேனாமா. டாய்ஸ், ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் கூட வச்சிருக்கேன் அம்மா. தரேன்னு தங்கமே, இது அம்மா எடுத்துட்டு வரேன். ஆ விஜய்.
ஏய் பிரியா.
கண்ணிரண்டில் மோதி நான் விழுந்தேனே, காரணம் இன்றியே நான் சிரித்தேனே. என் மனதும் ஏனோ என்னிடமில்லை, வேண்டியே உன்னிடம் நான் தொலைத்தேனே.
அடி ராட்சசி, பார்த்து வர மாட்டேன், இப்படிதான் ஃபாஸ்டா ஓடி வருவியா?
சரிடா, அதை நீ பிடிச்சிட்டல. பிடிக்க நீ இருக்கும்போது நான் கீழே தைரியமா விழலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. சரி சரி நகர்ந்துக்கா. நான் கபோர்ட்ல ட்ரெஸ் எடுக்கணும்னு ஃபாஸ்டா வந்தேனா சாரி தடுத்துருச்சுடா. I'm sorry.
சரி பார்த்து போ.
ம் இனிமே பார்த்து போவேன், ஓகேவா?
ஊருக்குள்ள கோடி பொண்ணு யாரையும் நினைக்கலையே, உந்தன் முகம் பார்த்த பின்ன எதுவும் பிடிக்கலையே. பொண்ணோடைய பார்வையில என் உடம்பு வெகுதடி, பக்கத்தில நீ இருந்தா என் வயசு நொகுதடி. கண்ணிரண்டில் மோதி நான் விழுந்தேன்.
விஜய் கையெடு.
சாரி பிரியா, நீ விழ போனியா? அதான்.
ம் புரியுது, இப்ப விடு.
இல்லடி பிரியா, சத்தியமா சொல்றேன், எனக்கு விட மனசே இல்லை. இப்படியே உன்னை எப்பவுமே தாங்கிட்டே இருக்கணும்னு நன்றி தோணுது. ஏ பிரியா, என் காதலை ஏத்துக்கடி ப்ளீஸ் டி. எனக்கு நல்லா தெரியும் நானும் உன் மனசுல இருக்கேன்னு, ஆனா நீ தான் ஒத்துக்க மாட்டேற. ஏ பிரியா, லவ் you D, love you so much D.
இங்கிட்டு போறோம் உன்னோட கொழுப்பு சத்து கூப்பிடுது.
கொழுப்பு சத்தெல்லாம் உன்னோட மீச வந்து சாப்பிடுது.
யார்?
அடியே பேத்தி, இதுதாண்டி எங்க ஊர் கோவில். எங்க ஊர் கோவில் எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா? பாட்டி என்ன பாட்டி கேள்வி இது? கோவில்னாலே யாருக்கு தான் பிடிக்காது? அதுல உங்க ஊர் என்ன எங்க ஊர் என்ன? கோவில்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும் பாட்டி. அதுலயும் இந்த ஊர் கோவில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. அது சொல்லுடி என் பேத்தி. என் பேத்தி இப்படிதான் சொல்லுவான்னு எனக்கு தெரியும். சரி சரி, இப்படி மாசம் மாசம் நிக்காதீங்க. இந்த பேராண்டி என் பேத்தியை கூட்டிட்டு போயிட்டு கோவில் எல்லாம் சுத்தி காமிச்சு போங்க. போய் ரெண்டு பேருமா போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வாங்க போங்க. அடியே பேத்தி, போய் உங்க ரெண்டு பேர் பேர்லயும் நல்லபடியா அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. பாட்டி அப்படி இருக்கேன். ஐயோ பாட்டி, என்ன பாட்டி பேசுறீங்க நீங்க? எல்லாருமே வந்துட்டு நாங்க மட்டும் போனா நல்லாவா இருக்கும்? வாங்க நம்ம எல்லாருமே போய் சாமி கும்பிடுவோம். அடி சிரிக்கி, எனக்கு தெரியாது. நீ என் பேராண்டியும் முதல்ல போய் சாமியை கும்பிடுங்க, நாங்க பின்னாடியே வரோம். போடி பேத்தி. இது என்ன பாட்டி, கோவிலுக்கு எல்லாருமே வந்துருவோமா? நாங்க முன்னாடி போனா நீங்க பின்னாடி வரேன்றீங்க. வாங்க பாட்டி.
அம்மாடி பேத்தி, நீயும் பேரண்டியமா போய் முதல்ல சாமியை கும்பிட்டு வாங்க. இங்க கோவில் விஷயமா நிறைய பேச வேண்டியது இருக்கு. நாங்களும் பேசிட்டு பின்னாடியே வரோம். நாங்க வராம இருப்போமா? அதுக்கு தான் பாட்டி சொல்றா. போங்க, நீங்க முன்னாடி போங்க. இந்த விச்சுவையும் பாரதியும் கூட கூட்டிட்டு போங்க, நீங்க போங்க. குட்டி, அதான் தாத்தா பாட்டியும் சொல்றாங்கல்ல, வா நம்ம முன்னாடி போவோம், அவங்க பின்னாடி வருவாங்க. டேய் விச்சு வாடா. ஆ சரிங்க சார்.
ம் சரிங்க பாட்டி, நீங்க பேசிட்டு சீக்கிரம் வாங்க. நாங்க உள்ள சாமியை கும்பிட்டுட்டு கோயில் உள்ளே இருக்கோம், நீங்க வாங்க. இருடி பேத்தி, நீ போ, நீ போய் சாமியை கும்பிட்டுட்டு கோயில் பிரகாரத்தை சுத்திட்டு அங்கேயே இருங்க. நானும் தாத்தனும் பேசிட்டு இப்ப வந்துடுறோம், சரியா? சரிங்க பாட்டி. நீ வச்சுக்கண்ணா, மேல போவோம்.
ம் போலாம் நிலா குட்டி, வா.
ஆத்தடி, தனியா வந்து மாட்டிக்கிட்டேன் போல இருக்கே. சார், என்ன சார்?
ம் என்ன என்னன்னா, ஆமா யாரும் கூட ஆள் இல்லாம தனியா வந்து மாட்டிக்கிட்டியே, பரவாயில்லையா?
ஆத்தடி சார், கோவில், இது கோவில், சாமி கும்பிடணும். ஆமா.
ஆ கோவில்ல சாமி கும்பிடணும்ன்றது எனக்கு தெரியாது, நீ சொல்லிதான் எனக்கு தெரியுமா என்ன? என்னடி?
ஐயோ சார், அப்படி இல்ல, இங்க சாமி மட்டும்தான் கும்பிடணும், அதுக்கு சொன்னேன்.
ம் எனக்கு தெரியும், இங்க சாமி கும்பிடணும் தெரியும், எங்க பூஜை பண்ணணும்னு தெரியும். பூஜை பண்ண நான் ரெடி, பூஜைக்கு சாமி ரெடியான்னு தெரியல. ரெடியா?
சார் என்ன சார், நம்ம எப்படி சார் பூஜை பண்ண முடியும்? பூசாரி தான் பூஜை பண்ணுவாங்க. என்னமோ என்கிட்ட வந்து பூஜைக்கு ரெடியான்னு கேக்குறீங்க?
அடி குல்ஃபி, எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிப்பான்னு தெரியும்டி. இந்த பொண்ணுங்களே இப்படிதான், எல்லாம் அவளுங்களுக்கு தெரியும், ஆனா தெரியாத மாதிரி நடிப்பாளுங்க. ஆனா இந்த ஆம்பளைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனா தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கணும். அடி குல்ஃபி ஒண்ணு. அது சரி, முதல்ல என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட கொட்டணும்டி. நம்ம ஊருக்கு போனதும் என் மனசுல இருக்கிறத மொத்தத்தையும் உன்கிட்ட கொட்டி தீக்கிறேன்டி. அதான் சாமி கும்பிட்டாச்சுல, அங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அப்படிக்கா வா.
ஐயோ, உங்க கூட தனியாவா? நான் வரமாட்டேன்.
ஏய் குல்ஃபி, என்னடி வானா வரமாட்டேன்றா? ஒழுங்கா வா. நீ மட்டும் கூப்பிடும் போதே வரலன்னு வச்சுக்கேன், நான் வேற மாதிரி தெரியும்ல. நைட்டுக்கு என் கூட தான் ரூம்ல இருக்கணும், பாத்துக்க.
சார் என்ன சார் மிரட்டுறீங்களா?
எப்படி வேணாலும் வச்சுக்கோ, மிரட்டன் கூட வச்சுக்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. இப்போ நீ அங்க வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். வாடி.
இங்கே இருந்து பேசலாமே, இங்க கூட நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானே இருக்கோம், இங்கே இருந்து பேசலாம். நீங்க இங்கேயே சொல்லுங்க சார்.
ம் இங்க பேச மட்டும்தான் முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு தான் நாங்க கூப்பிடுறேன், வாடி.
சார் என்ன சார் என்ன பண்ண போறீங்க?
ம் என்னென்னமோ பண்ணணும்னு தான் தோணுது, என்ன பண்ணணும்னு தான் தெரியல, எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் தெரியல. ஏய், என்ன ரொம்ப பேச வைக்காத, நம்ம கோவில்ல இருக்கோம், சொன்னா கேளு. நீ அங்க வா, அங்க வந்தாதான் எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும். வாடி.
ஐயோ போச்சு, இவர்கிட்ட வந்து தனியா மாட்டிக்கிட்டேன். பாட்டி விச்சு, அடே விச்சு கண்ணா, என் கூட தானடா வந்த, அதுக்குள்ள எங்கடா போய் தொலைஞ்ச? இப்படி என்ன தனியா மாட்டி விட்டுட்டு போயிட்டானே.
நீ என்னதான் கத்தி காதர்னாலும் யாரும் வரமாட்டாங்க. வீச்சுக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்கேன், அவன் இப்போதைக்கு இங்க வரவே மாட்டான். தாத்தாவும் பாட்டியும் கோவில் விஷயமா பேசிட்டு இருக்காங்க, அவங்களும் இப்போதைக்கு வரமாட்டாங்க. இப்போ நீயும் நானும் மட்டும்தான். அதான் சொல்றேன், எங்க கோவிலா இருக்கு, அந்த பக்கம் பாட்டி.
ஐயோ, இவர் பேச்சே சரியில்லையே. பாட்டி எல்லாரும் இப்படி தனியா கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. இவர் கூட தனியாவா? ஐயோ, நம்ம இவர் கூடவே இருக்க கூடாதுப்பா.
அடி குல்ஃபி, எதுக்கு இப்படி காலி பண்ண?
அது வந்து சார், என்ன சார் எப்ப பாரு என்ன மிரட்டிட்டே இருக்கீங்க? இதுக்கெல்லாம் பயப்படுறாள் நான் நினைச்சீங்களா? அப்படிலாம் கிடையாது. நான் ரொம்ப பெரிய தைரியசாலி, பாத்துக்கோங்க. என்னமோ சும்மா சும்மா மிரட்டுறீங்க.
அது சரி, யாரு நீ தைரியசாலி? இப்ப பாருடி. ஆமா, அது என்ன கீழே ஏதோ பாம்பு ஓடுற மாதிரி இருக்கு?
சரி பாம்பா? சார் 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 என்ன காப்பாத்துங்க சார், என்ன காப்பாத்துங்க சார். எங்க வீட்டுக்கு ஒரே பொண்ணு சார், ஒரே பொண்ணு சார். வச்சிருக்காங்க, ஆனா பொண்ணுன்னு பார்க்கும்போது நான் மட்டும் தானே சார் பொண்ணு. என்ன மட்டும் காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார்.
அடி குல்ஃபி, இல்லடி யாரோ தைரியசாலின்னு சொன்னாங்க.
ஐயோ சார், தைரியத்தை பத்தி பேசுற நேரமா சார் இது? இதுக்கும் தைரியத்துக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு? பாம்பு கிட்ட போய் என்ன தைரியசாலின்னு சொல்ல முடியுமா sir? Sir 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 அது போயிட்டான்னு பாருங்க சார், போயிட்டான்னு சொல்லுங்க சார், இல்லைன்னா போக சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
அதுக்கிட்ட நான் சொன்னா போயிடுமா என்ன? என்ன என்னோட ஃப்ரெண்டா அது? நீ போனா போறதுக்கு வானா வரதுக்கு அதெல்லாம் போகாது. இப்போதைக்கு இங்கதான் இருக்கும் போல இருக்கு. நம்ம தான் போகணும். நம்ம போலாமா?
சார் என்ன சார் கேள்வி இது? போலாமான்னு? முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணுவோம், வாங்க சார்.
அவ்வளவு பயம். குல்ஃபி, பரவாயில்ல, உன்னை பக்கத்துல வர வைக்க நிறைய வழி இருக்கு. இப்பதானே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா என் பக்கத்துல வந்துடுவேன்.
அப்பாடா சார், நல்ல வேலை சார், உங்களை நான் எப்படியோ அங்கிருந்து காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டேன் சார்.
ஒட்டி போவி. ஆனாலும் உன்கிட்ட இந்த வாய் மட்டும் இல்லை, நாய் முதல் கொண்டு தூக்கிட்டு போயிடும்டி. ஆமா, நீ என்ன சொன்ன? நீ என்ன காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்த, அப்படிதானே?
ஆமா சார், நீங்க தான் பாம்பை பார்த்து ரொம்ப பயந்துட்டீங்கல்ல, அதனாலதான் நான் அங்கிருந்து உங்களை காப்பாத்தி எப்படியோ கூட்டிட்டு வந்துட்டேன் சார்.
யாரு நீ என்ன கூட்டிட்டு வந்த? அடி குல்ஃபி, ஆனாலும் உன்ன மாதிரி ஒரு தில்லாலங்கடியை பார்த்ததே கிடையாதுடி.
சார், என்னை இந்த மாதிரி அடிக்கடி புகழாதீங்க சார், எனக்கு வெக்கமா வரும்.
அடி குல்ஃபி, ஏண்டி வெளியில இருக்கோமேன்னு பாக்குறேன். இல்லைன்னு வச்சுக்கேன், அந்த சுட்டுத்தனமா வாயாடுற உதடு குட்டிச்சிடுவேண்டி.
சார், நம்ம இங்க கூட இருக்க வேணாம், இது கூட டேஞ்சரஸான பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம தாத்தா பாட்டி கூட போயிடலாம். போயிடலாமா சார்? எனக்கு உங்க கூட தனியா இருக்கவே பயமா இருக்கு. ம், போயிடலாமா சார்?
ம், போலாமே. நான் என்ன வேலையா வந்தனோ அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறமா போலாம்.
வேலையை முடிச்சிட்டேன். என்ன சொல்றாரு இந்த மனுஷன்?
சார் என்ன வேலை சார்?
அந்த வேலையெல்லாம் வாயால சொல்ல முடியாது, செஞ்சு மட்டும்தான் காட்ட முடியும். என்ன வேலைன்னு உனக்கு புரியல? தென்னந்தோப்புக்குள்ள இருக்கும், யாரும் உள்ள வரமாட்டாங்க. என்ன வேலை வேணாலும் பண்ணலாம். முக்கியமா என்ன வேலை பண்ணணுமோ அந்த வேலைக்கு ஏற்ற இடம். அதுக்காக தான் நீங்க கூட்டிட்டு வந்தேன். நான் ரெடி ஆயிட்டேன், நீ ரெடியா? ஓய், என்னடி குல்பி தள்ளி போற? இந்த வேலைக்கெல்லாம் போய் தள்ளி போலாமா? சரி போ, நீ அங்கே இரு, நான் பக்கத்துல வரேன்.
ஐயோ, இவர்கிட்ட தனியா வந்து மாட்டிக்கிட்டேனே சார். அங்க தாத்தா பாட்டி விச்சு பாரதி எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க சார். நம்ம திரும்பி கோயிலுக்கே போலாம் வாங்க சார்.
ஏய், நான் எப்படி கோவிலுக்கு போக முடியும்? நீ வேற என்ன பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்தி கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க. நீ என்ன எண்ணத்துக்கு கூட்டிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியலையே. ஏதாவது வேற எண்ணத்துல என்ன தோப்புக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கேன் என்ன?
யாரு? நானு உங்களை தோப்புகளை கூட்டிட்டு வந்தேன். ஏன் சார்? சார் நீங்க தானே சார் நீங்க கூட்டிட்டு வந்தீங்க?
அடி குல்ஃபி, என்னடி பேச்சு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே சொன்ன இப்படி ஒரு வழியா உங்களை பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்னு. அப்போ நீ தானே நீங்க கூட்டிட்டு வந்திருக்க?
அடி என்னிலோ பீத்திரன் பீத்திரன்னு உன் வாயால பீத்தி இப்ப மாட்டிக்கிட்டு இருக்க. எப்படி வந்து சிக்கி இருக்க பாரு. ஏதாவது பண்ணி சமாளிடி. ஐயோ சார், நான் அது சொன்னதெல்லாம் சும்மா சார், விளையாடுன சும்மா நான் உள்ளுள்ளாங்காட்டி.
ம், அது சரி சரி, நீ விளையாடிட்ட. இப்ப எனக்கு விளையாடணும்னு தோணுது. எனக்கு விளையாடுறதுக்கு இந்த இடம் தான் கரெக்டா இருக்கும். நான் விளையாடணும்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்ச நேரத்துக்கு சத்தம் போடாம இரு. கொஞ்ச நேரம் தான் விளையாடிட்டு உடனே போயிடலாம்.
விளையாடணுமா? ஆமா, இவர் எந்த விளையாட்டு சொல்றாரு? ஐயோ ஐயோ, இவர் இப்பெல்லாம் வர வர வேற வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. நான் இவர் வேற மாதிரில நினைச்சேன், இப்பயும் கொஞ்ச நாளா இப்படி மாறிட்டு இருக்காரு. அடியே நீலா, இவர் பார்வையும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை. இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சிடு.
அதானே முடியாது. எப்படி என்ன மீறி போறேன்னு பாக்குறேன்.
தடி என்ன பண்ண போறாருன்னு தெரியல. கடவுளே கடவுளே கடவுளே, அம்மாடி பார்வையே சரியில்லையே. நீலா எங்கேயாவது ஓடிடுடி.
அதெல்லாம் எங்கேயும் ஓட முடியாது. இதுக்கு மேல பின்னாடி போகவும் இடம் இல்லை. இதுக்கு மேல போனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஆத்தி, இவர் என்ன இப்படி எல்லாம் பேசுறாரு சார்?
என்ன அத சொன்னல, விளையாடுறதுக்கு நான் ரெடி. விளையாடி முடிச்சதுக்கு அப்புறமா நீ எங்க வேணா போய்க்க, சரியா?
ஐயோ நான் இல்ல, கடவுளை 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 காப்பாத்துங்க.
லவ் you Kulfi. எது பண்ணாலும் பிடிக்குதுடி.
ஆசை நான் கொண்டு வந்தால் அள்ளித்தேன் கொள்ள வந்தால் மயங்கி கிறங்க கிறங்கி உறங்க.
டேய் விச்சுக்கண்ணா, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
என்ன கன்னிக்குட்டி ஏதோ ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கே, என்ன மேட்ரு?
ம் ஆமா, சந்தோஷமா இல்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
பாரு, கனிக்குட்டி ரொம்ப சந்தோஷமா இருந்தா இங்க பிச்சு கண்ணாவும் சந்தோஷம்தான். ஏய் என்ன சார் வந்தார் போல இருக்கே, அதனாலதான் இவ்வளவு சந்தோஷமா?
டேய் விச்சு, எப்படிடா எப்படி இதை கெஸ் பண்ண?
அட மரமண்டு, யோ my sweet friend. N friend எப்போ சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு தெரியாது. நேத்து தானே மேட்ரு சொன்னேன். ஆமா என்ன ஆள் காலையிலே வந்துட்டாரா என்ன?
ம் ஆமா ஆமா, வீட்டுக்கு வந்தாரு. என்னை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே வந்துட்டாரு.
பாரு, ஏய் கனிக்குட்டி, என்ன நான் வர்றதுக்குள்ள கல்யாணம் பண்ணிடுவீங்க போல இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் வந்ததுக்கு அப்புறம் நானும் ஆளை பார்க்கணும். நான் ஆளை பார்த்து ஓகேவா இல்லையான்னு சொல்லணும். நான் ஓகேன்னு சொன்னாதான் உனக்கு மேரேஜ், ஓகேவா?
அதுக்கு என்னடா விச்சு, நீ கண்டிப்பா அவரை பார்த்தீனா ஓகேன்னு தான் சொல்லுவியே.
ஏய், அது நான் சொல்லணும், நீ ஏன் முடிவு பண்ணிக்க கூடாது. சரி சரி, இப்போ வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, புரியுதா? ஏன்னா நான் வரணும், வந்து ஆளை பார்க்கணும். இவரு என் கனிக்குட்டிக்கு ஓகே ஆவாரா ஆக மாட்டாரான்னு நான் பார்க்கணும், ஓகேவா? அது வரைக்கும் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓகே.
விச்சு சிப்படா, அப்படிலாம் ஒண்ணும் அவர் கிடையாது, நானும் கிடையாது, போடா.
ஏமா சொல்ல மாட்டீங்க? நான் கூட கனிக்குட்டி ரொம்ப நல்ல பிள்ளை, இப்படியெல்லாம் எதுலையும் போய் விழமாட்டான்னு தான் நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது கனிக்குட்டி முன்னாடியே விழுந்துட்டாங்கன்னு. என்ன அதனால சொல்றேன், நல்ல பிள்ளைன்னு யாரையும் நம்ப முடியாது. நான் வர்றதுக்குள்ளார எதையாவது சரியா?
விச்சு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சரி நீ எப்ப வர? நீ சீக்கிரம் வாடா, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு தெரியுமா? நீ என்னை விட்டுட்டு நீ மட்டும் ஊருக்கு போயிட்ட. ஊருக்கு போகும்போது ஒரு வார்த்தை நீ வந்து அண்ணா கிட்ட பேசிருக்கலாம்ல, என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. நீ இப்படி விட்டுட்டு போயிட்ட எருமை.
அட பக்கி, நான் மட்டும் உன்னை கூட்டிட்டு வந்திருந்தேனா இந்த ரெண்டு நாள்ல உன்னை அவரு தேடோ தேடுன்னு தேடி இருப்பாரு. அப்புறம் நீ அவரும் பார்த்துருக்க முடியாதுல்ல.
ஒருவேளை நீ அவரை மீட் பண்ணணுங்கிறதுக்காக கூட நான் உன்னை ஊருக்கு கூட்டிட்டு வராம இருந்திருப்பேனோ?
அட ஆமா இல்லடா விச்சு, ஆமா ஆமா நீ சொல்றது சரிதான். ஆனா எனக்கு உன்னதான் முதல்ல பார்க்கணும்னு தோணுதே.
ஏய் கனிக்குட்டி, உனக்கு யாரை பார்க்கணும்னு தோணும்னு எனக்கு தெரியும். சும்மா என் காதுல பூவெல்லாம் சுத்தாத, சரியா? சரி சரி, அவ்வளவுதான், இன்னைக்கு டே முடிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு நைட்டுனா இல்லை ஈவினிங்னா கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். கிளம்பிடுவோம், ஓகேவா?
ஐ ஜாலி ஜாலி, சீக்கிரம் வாடா விச்சு. விச்சு நீ வந்தது ஃபர்ஸ்ட் என்னதான் பார்க்க வரணும், ஓகேவா? வீட்டுக்கு போவாத, என்னை பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போ.
அட எருமை, நான் மிட் நைட்ல வருவேன். மிட் நைட்ல வந்து உன்னை பார்க்கணும்னா செவரேறி தான் குதிக்கணும். வேண்டாம் வேண்டாம்ப்பா, எவன் செவரேறி குதிச்சு நாய்கிட்ட கடியை வாங்கி ஊர்ல அடியை வாங்கி அடிச்சுப்ப. உன்னை காலையில பொறுமையா வந்து பார்க்கறேன், சரியா?
விச்சு
லூசு, நான் ஆல்ரெடி விஜய் ப்ரோக்கு கால் பண்ணி பேசிட்டேன். அவர் தான் மார்னிங் வந்து என்னை பிக்கப் பண்றேன்னே சொன்னாரு. ஏன்னா சாரும் நிலா குட்டியும் அப்படி கிளம்பிடுவாங்களா, அப்ப நான் போகணும், எப்படி போறது? அதனால தான் விஜய் ப்ரோக்கு கால் பண்ணேன். அவர் தான் வந்து என்னை பிக்கப் பண்றேன்னு சொன்னாரு. மேபி நம்ம வீட்டுக்கு வந்தா வருவேன், இல்லைன்னா அங்க கிளம்பிடுவேன். பாக்குறேன், எப்படியா இருந்தாலும் என் கனிக்குட்டியை பார்க்காம இருக்க மாட்டேன். வந்து என் செல்ல குட்டி டோர்லிங்க பார்த்துட்டு தான் வருவேன். ஆ அப்புறம் சாரை பார்க்கணும்ல மெயினா. சாரு எப்போ ஃப்ரீயா இருப்பாருன்னு சீக்கிரம் கேட்டு சொல்லு, பார்க்கலாம்.
அதுக்கு என்னடா விச்சு, அவரு ஃப்ரீயா தான் இருப்பாரு. அது உன்னை பார்க்கணும்னா அவர் ஃப்ரீயா தான் இருப்பாரு. அவரே உன்னை எப்ப பார்க்கணும் தான் வெயிட்டிங்ல இருக்காரு. நீ வா, வந்ததும் அவரை பார்க்கலாம், சரியா?
அதுக்குள்ள என்னை பத்தி சொல்லிட்டியா என்ன?
அப்புறம் டேய், நீ என்னோட விச்சுடா, உன்னை பத்தி சொல்லாம இருப்பேனா? அதெல்லாம் உன்னை பத்தி நிறைய சொல்லிட்டேன். நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் உன்னை அவருக்கு பார்க்கணும்னே தோணுதாமா, சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதனால சீக்கிரம் வந்துரு.
ம் சரி சரி, கண்டிப்பா வந்துடுறேன்.
அப்புறம் விச்சு, நான் இன்னைக்கு பாவாடை தவணை கட்டியிருக்கேனே.
ஐயோடா, பத்து பத்துமா ரொம்ப வெக்கம்மா. அப்படியா? என் கனிக்குட்டி பாவாடை தாவணியில தேவதை மாதிரி இருப்பாளே. அம்மா சார் பார்த்தாரா? பத்து ரசிச்சிருப்பாரே.
ம், அதெல்லாம் பார்த்தாரு. நீ தான் பார்க்கல, நீ வந்து என்ன பார்த்துருக்கலாம்ல.
பார்த்துருக்கலாம் தான், ஆனா வர முடியலையே. சரி சரி, நான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்காக ஒரு நாள் கட்டிட்டு வா, ஓகேவா? அப்ப நான் பாக்குறேன். ஆ அப்புறம் கனிக்குட்டி, உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. நீ தாவணி கட்டினா தேவதை மாதிரி இருப்ப. இங்க ஒண்ணு தாவணி கட்டிட்டு வந்து நின்னுச்சு, அது பார்க்கணுமே. தே
ஏய் விச்சு, என்ன பார்க்க தேவதை மாதிரி இருந்திருப்பாளே.
அதான் இல்ல, பார்க்க தேவாங்க மாதிரி இருந்தது. நீ வேற ஒண்ணு, நான் அதை சரியா கூட பார்க்கல. கொஞ்சம் லைட்டா தான் பார்த்தேன், அதுக்கே அது தேவாங்க மாதிரி தான் இருந்தது.
என்னடா லூசி இப்படி சொல்ற? ஏய் அப்படிலாம் சொல்லாத, அவ என்ன விட இவ்வளவு அழகா இருக்கா. கண்டிப்பா தாவணியில ரொம்ப அழகா தான் இருந்திருப்பாளே. உனக்கு தான் கண்ணு தெரியலன்னு சொல்லு. இல்ல இல்ல, நீ அவ மேல உள்ள கோவத்துல இப்படி சொல்லிட்டு இருக்க. எனக்கு தெரிஞ்சு அவ கண்டிப்பா அழகா தான் இருந்திருப்பாளே. நீ போய் சொல்ற. அவளாவது நல்லா இல்லாம தேவாங்க மாதிரி இருக்கிறதாவது சான்ஸே கிடையாது. அவ ரொம்ப அழகா இருந்திருப்பா. தேவிச்சு, என்கிட்ட போய் சொல்றியா என்ன?
ஏய் இல்ல, உண்மையை தான் சொல்றேன்.
நான் ஒன்றும் பெருசா பார்க்கல, அஹ், சும்மா பார்த்ததுக்கே தான் சொல்றேன். பார்க்க அது தேவாங்க மாதிரி தான் இருந்துச்சு. அது என்ன சொல்றது, அந்த சாண்டில் கலர்ல பாவாடையும் மெரூன் கலர்ல ஒரு தாவணி, அஹ், ரெண்டு மூணு ஜுவல்ஸு, அப்புறமா தலை நிறைய பூவு, அஹ், நெத்தியில ஒரு சின்ன பொட்டு, அப்புறம் சைடு வகடு எடுத்து தலைவாரி இருந்தா, ஹம், அதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது அஹ், தேவாங்க மாதிரி தான் இருந்தது.
தேவிச்சு, சரியா பார்க்கல சரியா பார்க்கலன்னுட்டு அவ போட்டிருந்த தாவணி கலர்ல இருந்து தலையில வச்சிருக்க பூவுல இருந்து நெத்தியில வச்சிருக்க பொட்டுல இருந்து எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா ரசிச்சு பார்த்துட்டு இப்ப என்கிட்ட கதை விடுற. தேவிச்சு, உனக்கும் அவளை பிடிச்சிருக்கு தானே?
ஐயோ கனி, அப்படிலாம் சொல்ல முடியாது. சரி, பொண்ணுன்னா தாவணி கட்டினா நல்லா இருப்பாள்ல, அப்படிதான். மற்றபடிலாம் வேற எதுவும் இல்லை.
தேவிச்சு, பாத்தியா என்கிட்டயே மறைக்கிற? நான் என் மனசுல இருக்கிறது ஒண்ணு விடாம மறைக்காம விட்டு சொல்றேன்ல, ஆனா நீ ஏன் சொல்லவே மாட்டேங்கிற? டேய், நீ பாரதிய லவ் பண்றதானே?
ஐயோ கனி, லவ்வா எனக்கா? அதுவும் அந்த பிசாசு மேலையா? கனி, இப்ப இல்ல, எப்பவுமே எனக்கு அவ பேர்ல இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவே வராது. அவ வேற யாராவது இருந்தா நீ சொல்ற மாதிரி ஒரு வேளை நான் காதலிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவ எங்க சாரோட தங்கச்சி, என் நிலாக்குட்டி வாழ போன இடத்தோட பொண்ணு. என் நிலாக்குட்டிக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது. கண்டிப்பா சொல்றேன், எனக்கு அவ பேர்ல இப்ப இல்ல எப்பவுமே காதல் வரவே வராது. அவ வேணா என் பின்னாடி சுத்தலாம், ஆனா எனக்கு அவ மேல எந்த எண்ணமும் கிடையாது. இப்ப நான் உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னா, ஒரு பொண்ணுனா தாவணி கட்டினா பார்க்க முக லட்சணமா அழகா இருப்பா, அதை வச்சுதான் உன்கிட்ட சொன்னேன். இது ரொம்ப வாயாடி ராங்கி, இன்னைக்கு பாவாடை தாவணியில பார்க்க அடக்கமா இருந்தது, அவ்வளவுதான். அதை தான் ரசிச்சேனே தவிர அவளை ரசிக்கல. அவளை இப்ப இல்ல எப்பவுமே ரசிக்க மாட்டேன் கனி. நீ நினைக்கிற மாதிரி என் மனசுல அவ என்னைக்குமே வரமாட்டா. நான் என் சாருக்கு எந்த வகையிலுமே துரோகம் பண்ண மாட்டேன். என் நிலா குட்டிக்கு கெட்ட பேரையும் வாங்கி தர மாட்டேன். இப்படி ஒரு எண்ணம் என் மனசுல வரவே வராது.
ஏ விச்சு, என்னடா சொல்ற? நான் கூட நீ என்னைக்காவது அவளை லவ் பண்ணிடுவேன்னு தான் நினைச்சேன். ஆனா நீ சொல்றதை பார்க்கும்போது நீ கண்டிப்பா அவளை ஏத்துக்கவே மாட்ட போல இருக்கே.
ம், ஆமா ஆமா, நான் யார் அவளை ஏத்துக்கிறதுக்கு? ஏய், அவ இருக்கிற ஸ்டேட்டஸ் என்ன, நாங்க இருக்க ஸ்டேட்டஸ் என்ன? சிச்சி, ஏணி வச்சா கூட எட்டாது. ஆல்ரெடி என் நிலா குட்டி சந்தர்ப்ப சூழ்நிலைனால அங்க வாக்கப்பட்டு போயிட்டா. அவளை எப்படியாவது நல்லபடியா வாழ வைக்கணும்னா எங்களுக்கு ஆசை. மற்றபடி எனக்கு அங்கெல்லாம் போகணும்னு ஆசையும் கிடையாது, இவ மேல எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது. சரி சரி, நம்ம இதை பத்தி பேசி மூட் அவுட் ஆக வேண்டாம். ஓகே ஓகே, நீ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணு. நான் சீக்கிரமே வந்து என் கோணி குட்டியை பார்க்குறேன். ஓகே டார்லிங், பாய்.
விச்சு, என்னடா நீ இப்படி சொல்லிட்ட?
என்ன இந்த பிசாசு இங்க நின்றுட்டு இருக்கு? அதுவும் தனியா நின்றுட்டு இருக்கு. ஆமா, இதுக்கு என்ன ஆச்சு? காலையில இருந்து முகமே சரியில்லையே. இந்நேரம் நம்மள வம்பு மேல வம்பு இழுத்துட்டே இருக்குமே. ஆனா இப்ப என்னமோ அடக்கமான பிள்ளை மாதிரி அமைதியா இருக்கு. என்னமோ தப்பா இருக்கு, என்னன்னு தெரியல. ஆ, கனிமா, நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன். என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு பண்றேன். இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறம் பண்ணட்டுமா?
சரிடா விச்சு, நீ பாரு, நானும் அப்புறம் பண்றேன்.
என்னதான் ஆச்சுன்னு தெரியல இதுக்கு. சரி, என்னன்னு நம்மளே போய் கேட்டுருவோம். நம்ம போய் கேட்டா எப்படியும் வம்பு இருக்கும். ஆ, பரவாயில்ல, வம்பு இழுத்தா பார்த்துப்போம். என்னன்னு போய் கேட்டுருவோம். எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் பிசாசு, என்னாச்சு? சொல்லால தப்பு பண்ணிருப்ப. ஏன்னா உன் வாய் அப்படிப்பட்டது. அவர்கிட்ட பேசக்கூடாதது எதனா பேசி வச்சிருப்ப. அதனால தான் அவரு பொறுத்தது போதுன்னு பொங்கி எழுச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். சாரே உன்னை கையை நீட்டி அடிச்சிருக்காருன்னா அவர் கோவப்படுற மாதிரி நீ என்னமோ பேசியிருக்க இல்ல பண்ணிருக்க. அப்படி என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. சொல்றேன், நீ அழகா இருக்கன்னு தான் சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு தான் பார்க்க பொண்ணா லட்சணமா இருக்க. நீ அழகா இருக்கன்னு மட்டும் தான் சொன்னேன். எனக்கு பிடிச்சிருக்கன்னுலாம் சொல்லல. மூஞ்சமா இருக்கே, பச்சை பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காளேன்னு வந்து என்னன்னு கேட்டேன் பத்தியா? என்ன பிஞ்ச செருப்பாலே அடிக்கணும்.
உன்னோட இடது கண்ணோ என்னோட வலது கண்ணோ ஒன்னாக பச தடவி ஒட்டிக்கலாம்.
ஏய் குல்ஃபி, நீ கண்ணை திறந்து பார்த்தா மட்டும்தான் நான் விளையாட முடியுமா என்ன? டீ
விச்சு, நல்ல வேலை கரெக்டான டைமுக்கு வந்துடா. அப்பா, நீ மட்டும் வரல.
சார் தானே ஃபோன் பண்ணி என்ன வர சொன்னாரு, அதனால தான் வந்தனே.
என்னது நீ?